சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கம். இந்த காணொலியில் வேத ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள இருபத்தி ஏழு வகையான யோகங்கள் என்ன என்பதை கூறலாம் என்று உள்ளேன். அதில் முதலில் VISHKAMBAM என்று சொல்லப்பட்ட யோகம் முதலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மொத்தம் இருபத்தி ஏழு வகை யோகங்கள். அதில் முதலாவதாக வரும் யோகத்தின் பெயர் VISHKAMBAM. எனவே ஒரு ஜாதகர் தான் பிறந்த அன்று அவருக்கு என்ன யோகம் சொல்லப்பட்டுள்ளது, என்ன யோகம் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை அவர் ஜாதகத்தில் அறிந்து கொண்டு, ஜாதக ரீதியாக அறிந்து கொண்டு ஜாதக குறிப்பை படித்து தெரிந்து வைத்திருப்பது அவசியமாகிறது. இந்த VISHKAMBAM யோகம் மாதம் ஒரு முறை வரும் சமயத்தில் அவர் அந்த விஷ்கம்பத்திற்கான தேவதை, அந்த விஷ்கம்பத்திற்கான நட்சத்திரம், அதனுடைய அந்த யோகத்தின் வழியாக இவருக்கு ஜாதக ரீதியாக பலன்கள் கூடும். அதாவது யோகம் என்பது நல்லபடியாக மேலும் மேலும் வளரக்கூடிய அமைப்பு, நன்மைகள் பெருகி லாபம் சுபிட்சம் அடையக்கூடிய அமைப்பாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த ஒவ்வொரு ஜாதகரும் தான் பிறந்த யோகம் என்ன என்பதை தெரிந்து வைத்திருப்பது அவசியமாகிறது. அதன் அடிப்படையில் முதலாவதாக வரக்கூடிய யோகத்தின் பெயர் VISHKAMBAM. இது கடகராசியில் வரும் பூச நட்சத்திரத்தில் வருகிறது. எனவே இந்த விஷ்கம்ப யோகத்தில் பிறந்தவர்கள் பூச நட்சத்திரத்தை நல்ல காரியங்களுக்கு உபயோகப்படுத்தி பண வரவை மேலும் பெருக்கி தெய்வ சன்னதிகளுக்கு சென்று தான தர்மங்கள் செய்து அவர்களுடைய ஜா ஜோதிட ரீதியான ஜாதக பலாபலன்களை மேலும் கூட்டி நன்மை பயக்கும் வண்ணம் செய்யலாம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள உண்மையாகும்.
மே மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இருபத்தி ஏழு யோகங்களில் முதல் யோகமாக VISHKAMBAM என்ற பெயரில் யோகம் உள்ளது. இந்த யோகம் பூச நட்சத்திரம் வரும் நாளில் கடக ராசியில் வருகிறது. மேலும் இந்த பூச நட்சத்திரத்திற்கான அதிதேவதையாக சனி பகவான் சொல்லப்பட்டிருக்கிறார். எனவே விஷ்கம்பத்தில் பிறந்தவர்கள் பூச நட்சத்திரம் வரும் நாளில் சனி கிரகம் இருக்கும் சன்னதிகளுக்கு சென்றும் நவகிரக சன்னதிகளில் சனி பகவானுக்கு சிறப்பான விசேஷ ஆராதனைகள், அபிஷேகங்கள், வஸ்திரம் சாத்தி வழிபடுதல், மேலும் தர்ம தான தர்மங்கள் செய்வதாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதாலும் சனி கிரகம் பிரீதி அடைந்து இந்த விஷ்கம்பத்தில் விஷ்கம்ப யோகத்தில் பிறந்தவர்களுக்கு அநேக நன்மைகள் பயக்கும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். இனி அடுத்து வரும் காணொலியில் ஒவ்வொரு யோகங்களை பற்றி மேலும் கூறலாம் என்று இருக்கிறேன். எனவே சிருஷ்டி ஜோதிடத்தை தொடர்ந்து பார்த்து அறிந்து கொண்டு அதை உபயோகப்படுத்தி வாழ்வில் முன்னேற்றம் காண.
आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरु।